ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வர சனிக்கிழமை நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று அமாவாசை பிரம்ம முகூர்த்தம் ப்ளஸ் மைத்ர முகூர்த்தம். அதாவது நமக்கு டெய்லி வந்து அம் பிரம்ம முகூர்த்தம் வரத்தான் செய்யும். இன்னைக்கு வர ஸ்பெஷலான ஒரு பிரம்ம முகூர்த்தம் அதையும் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மூணே மூணு விஷயம் மட்டும் நம்ம இந்த நாளில் செஞ்சோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு பலன் இருக்குங்க. இப்போ அமாவாசை விரதம் வந்து விடுறவங்க அன்னைக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. ஏன்னா அமாவாசையோட பிரம்ம முகூர்த்தம் சேர்ந்து அமாவாசை வர்ற பிரம்ம முகூர்த்தம் வந்து அவ்வளோ சிறப்பானது. அன்னைக்கு வந்து காலையில் விளக்கேற்றி வச்சா நம்ம வீட்டில் மகாலட்சுமி வந்து கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வருவாங்க. அதனால் நம்மளால் பண கஷ்டங்கள் இதெல்லாம் நமக்கு வந்து குறையும். ஸோ அதனால் காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு வந்து நம்ம விளக்கேற்றிடணும். குளிச்சுட்டு செஞ்சுட்டு விளக்கேற்றிட்டு விரதம் இருக்கிறவங்க நீங்கள் எப்பவும் போல் காலையிலேருந்து சாப்பிடாம இருந்து மதியத்துக்கு மதியம் வந்து நீங்கள் இலை போட்டு காகைக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது வந்து யார் விரதம் இருக்கணுங்கிறது அப்படின்னா, அப்பா அம்மா இல்லாதவங்க, அதாவது அம்மாவோ அப்பாவோ இல்லாதவங்க இந்த விரதம் இருப்பாங்க. அதாவது ஆண்கள் மட்டும். பெண்கள் வந்து அம்மா அப்பாக்காக விரதம் இருக்கக்கூடாது. அதே டயத்துல கணவன் இல்லாத பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஆண்கள்னா நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னா நம்ம போய் தர்ப்பணம் பண்ண முடியலை அப்படின்னா அன்னைக்கு என்ன பண்ணலாம், வீட்டில் காலையில மொட்டை மாடியோ இல்லை ஸோ ஏதோ கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்துட்டு ஒரு ஸ்பூன் எள்ளு வந்து கையில போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த எள்ளை வந்து தரையில விடாம ஒரு கிண்ணத்துலையோ ஒரு தட்டுலையோ அந்த எள்ளு வந்து தண்ணியோட சேர்த்து நம்ம விட்டுருங்க. விட்டுட்டு அதை வந்து கால் படாத இடத்துல, அதாவது செடி ஏதாவது இருந்தது அப்படின்னா கால் படாத இடத்துல அதை கொட்டிடணும், இந்த எள்ளையும் தண்ணியையும். ஸோ இது பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு முன்னோர்களுடைய பரிபூர்ணமான ஆசி நமக்கு கிடைக்கும். அதே டயத்துல வந்து கோமாதாக்கு, அதாவது வீட்டுக்கு பக்கத்துல உள்ள பசு மாட்டுக்கு நம்ம ஒரு கட்டு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு, இப்ப பசு மாடுங்கிறதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அனைத்து தெய்வங்களும் குடியுள்ள ஒரு உயிரினம் அப்படின்னு சொன்னா அது வந்து பசு மாட்டுல தான் தேவர்கள் அனைத்து தெய்வங்களும் மகாலட்சுமி தாயாரும் எல்லா தெய்வங்களும் குடியிருக்கிற பசுமாட்டை வந்து நம்ம கடைசியில கீரை கொடுத்துட்டு வந்து பின்புறத்துல மாடோட பின்புறத்துல வந்து தொட்டு கும்பிட்டு பின்புறத்தை தொட்டு கும்பிட்டு வந்தா நமக்கு வந்து மகாலட்சுமியோட அனுகூலம் பூரணமா நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த விஷயத்தை நீங்க தவறாம பண்ணுங்க. இந்த ரெண்டு விஷயம் வந்து நம்ம அன்னைக்கு பண்ணிட்டா போதுங்க.
mythra muhurtham பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம மைத்ர முகூர்த்தங்கிறத பற்றின வீடியோஸ் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு மூணு வீடியோஸ் வரைக்கும் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். புதுசாக இருக்கிறவங்களா இருந்தால் நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட வீடியோவோட லிங்க்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. மைத்ர முகூர்த்தங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஒரு முகூர்த்தம். ஒவ்வொரு மாதமும் ரெண்டு முறை மூன்று முறை அப்படி வரும். ஸோ அது மைத்ர முகூர்த்தம்னாலே என்ன அப்படின்னா கடன் அடையிறதுக்குரிய முகூர்த்தம். அதாவது நம்ம கடன் அடைக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா, கடன் கடன் நிறைய இருக்கு அப்படின்னா அது கூடிய சீக்கிரம் அடையணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல நம்ம இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா அவ்வளோ ஒரு பலன். நம்ம கடன் வந்து கூடிய சீக்கிரத்துல விரைவில் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் தொடர்ந்து நம்ம செய்ய செய்ய சீக்கிரமா வந்து அடைப்படும். அதே நேரத்துல பண வரவுகள் வந்து நம்ம புது வழிகள்ல இருந்து நம்ம அதிகமான பணம் வர்றதுக்கும் வந்து அந்த கடனை வந்து அடைக்கிறதுக்குரிய வழிகளும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுல என்ன சிறப்பு அப்படின்னா இந்த வர்ற மைத்ர முகூர்த்தம், இந்த நாலாம் தேதி மைத்ர முகூர்த்தம் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல வருது, அதாவது காலையில வருது. ஸோ அதுதான் இதுல உள்ள பெரிய சிறப்பு. இந்த மைத்ர முகூர்த்தம், அமாவாசை பிளஸ் இது மூணும் சேர்ந்து பிரம்ம முகூர்த்தம் இதெல்லாம் சேர்ந்து வர்றதுனால நமக்கு வந்து ஒரு நல்ல பலன் கொடுக்கும். ஸோ இந்த நாள் வந்து புதுசாக ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, நகை கடன், வீட்டு கடன், ஸோ அப்படி எந்த வகையில் நம்ம கைமாத்து கடன், இப்படி என்ன கடன் வாங்கியிருந்தாலும் சரி, கார் லோனு, ஸோ அப்படி என்ன மாதிரி கடன் வாங்கியிருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து செய்யுங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கவர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த கவரில் வந்து நாலு பக்கமும் அதாவது ம மஞ்சள் தடவிக்கோங்க. அதாவது புது கவரை எடுத்துக்கோங்க, ஒரு கல்யாண பத்திரிக்கை கவர் கூட எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துட்டு நாலு மூலையிலையும் மஞ்சள் தடவிட்டு அதில் வந்து நம்ம அமௌண்ட்டை சேர்த்து வச்சுட்டு வர போகிறோம். வேற ஒன்றும் செய்ய போகிறதில்ல. விளக்கேற்றிட்டு அந்த கவரை வந்து சுவாமிக்கு முன்னாடி நாலு பக்கம் மஞ்சள் தடவின கவரை பூஜை ரூமில் வச்சிருங்க. வச்சுட்டு அதில் உங்களால் எவ்வளவு பணம் அன்னைக்கு உங்களால் வைக்க முடியுமோ, அதாவது என்னால் பத்து ரூபாய் தான் வைக்க முடியும், நூறு ரூபாய் வைக்க முடியும், இரநூறு ரூபாய் வைக்க முடியும், ஸோ எவ்வளோ அவ்வளோ பணங்கிறது பிரச்சனை இல்லை. நம்ம எவ்வளோ சேமிக்க நம்மளால முடியுமோ அந்த தொகையை வந்து அந்த கவர்ல நம்ம அன்னைக்கு வச்சிடணும். வச்சுட்டு அதுல உள்ள வந்து எந்த மாதிரி கடனை அடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் வந்து அந்த கவருக்கு உள் பகுதியில எழுதிக்கோங்க. எழுதி உள்ள வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த கவர்ல எழுதிட்டு அந்த கவரை சாமி படத்துக்கு முன்னாடி விளக்கேத்திட்டு அதுல வந்து அந்த சாமி படத்துக்கு, லக்ஷ்மி தேவி படத்துக்கு முன்னாடி நம்ம அந்த கவரை வச்சுட்டு நம்ம மனசார இந்த கடன் வந்து கூடிய சீக்கிரத்துல விரைவில் அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அந்த கவர்ல அமௌண்ட்டை வைக்கணும். ஆல்ரெடி நம்ம சேனலை பார்த்துட்டு நீங்க இந்த பரிகாரம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இந்த poojai பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதே கவர்க்குள்ளேயே நீங்க வைக்கலாம். ஸோ இப்போ ஒரு கடனுக்கு வைக்கிறதுனா ஓகே. இப்போ ரெண்டு மூணு கடன் வைக்க போறீங்க, கடனுக்கு சேமிக்க போறீங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண் எந்த எத்தனை கவர், நகை கடன்னா நகை கடனுக்கு ஒரு கவர், வீட்டு கடனுக்கு ஒரு கவர் அப்படின்னு சொல்லி தனித்தனி கவர் வச்சுக்கோங்க. அதுல எவ்வளோ அமௌண்ட் நம்மளால சேர்க்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை சேர்த்துக்கிட்டே வரலாம். நீங்களும் இந்த மைத்ர முகூர்த்தத்துல பணம் சேமிச்சுக்கிட்டே வாங்க, நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த மைத்ர முகூர்த்தங்கிறது ஒரு குறிப்பிட்டான நேரம் மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த குறிப்பிட்ட நேரம் என்ன, அந்த சனிக்கிழமையில எந்த நேரத்தில் வருது அப்படின்னா காலை ஐந்து ஒன்றுல ஆரம்பித்து ஏழு பன்னிரெண்டு வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் வந்து கடன் தொகையை எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். ஸோ அதாவது நீங்கள் வைக்கிறதா இருந்தீங்கன்னா ஆறு மணி, இப்போ வந்து நடுமையமான நேரம்னு சொல்றோம்ல, அஞ்சு டு ஏழு அப்படின்னு சொல்லி ஏழு பன்னெண்டு இருக்கா. அப்போ நமக்கு எத்தனை மணி நேரம் கிடைக்குது? ரெண்டு மணி நேரமும் பதினோரு நிமிஷமும் கிடைக்குது. ஸோ அப்போ வந்து அந்த இதில் நடுமையமான நேரம் அப்படின்னா ஆறு ஒன்று அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு நீங்கள் இந்த பணத்தை எடுத்து வைக்கிறத நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நல்ல பலன் கொடுக்கும். ஸோ இந்த மூணு விஷயங்களை மட்டும் பண்ணுங்க. இந்த கவரை வந்து நம்ம கூடிய சீக்கிரம் வந்து க கடன் அடைப்படணும் அப்படின்னு நினச்சி ப்ரேயர் பண்ணிட்டு poojai ரூம்லேயே ஒரு ஓரத்தில் வச்சிருங்க. அடுத்து வர மைத்திர முகூர்த்தத்தில் நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதத்துலேயே மூணு mythra muhurtham வருது. நாலாம் தேதி ஒன்று, அடுத்து பதினெட்டாம் தேதி ஒன்று. அதோட date time லாம் வந்து அடுத்து வந்து ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு. இந்த அப்படி வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பதினெட்டாம் தேதி வர மைத்திர முகூர்த்தத்தில் நம்ம வந்து இந்த கவரில் அடுத்து நம்மளால் எவ்வளோ அமௌண்ட் ஒரு நூறுரூபா வைக்க முடியும்னா வச்சு சேமிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரத்தில் நம்ம கடன் அடைபட்டுரும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் இந்த மூணு விஷயங்களை மட்டும் இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வீட்டில் அதீத பலன் கிடைக்கும். அதே டயத்தில் நம்ம வந்து நல்ல கடன் அடைகிறது, பணவரவு, ஸோ அப்படிங்கிற லக்ஷ்மி கடாட்சம் அப்படி அனைத்தும் நமக்கு வந்து முன்னோர்களோட ஆசி அனைத்தும் நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.